வா, ஜாலியாக இருக்கா?
ஜாலியாக தான் இருக்கு.
ஆ
ஏறுனா பயமாக இருக்குமே நான் ஒன்று பார்க்குறேன்.
ஆவா, பயமாக தான் இருக்கும், பயப்படக்கூடாது, ஆனால் தைரியமாக இருக்கணும், ஓகேவா?
ஆ, ஜாலியாக தான் இருக்கு. ஏறி தான் பார்ப்போம்.
இதுல எப்படி ஏறுறது?
பேராஷூட்லலாம் போவேன்னா நான் நினைக்கவே இல்லை. போ, ஏறு ஏறு
அம்மா வா.
ஏறு. ஏன் போவா, ஒன்றும் இல்லை போ.
இந்த இது மே இது இதை பாரு, இது உள்ள காலை வை.
சுவிக்ஷா எஸ்கேப் ஆயிட்டா.
ம்
சுவிக்ஷா அந்த கேஸ்ல பூன்னு சவுண்டு கேட்டோடனே ஓடிட்டா பயந்துட்டு.
ம் கீழே இறங்கி நல்லா புடிச்சிக்கோ.
அம்மா அம்மா ஜாலியா இருக்கா? பயமா இருக்கா?
இல்லைன்னா இல்லைன்னா இதுல உக்காந்துக்க, அதுல உக்காந்துக்க.
பயப்படாத, அது ஒண்ணுமே இல்லை. ஆ ஏய், அவ்வளவுதான். மேலே ஏறிக்கொண்டே இருக்கிறது. ஏ
மூணு மூணு இருக்கு இல்ல இங்க.
அம்மா மூணு தடவை மூணு தடவை வரோம், மூணாவது தடவை வரோம், நம்ம பார்க்கவே இல்லை.
வெயில் வெயில் இல்லை, அந்த
இது இவ்வளோ
வச்சு இப்ப இது மேல உக்காரு, அப்படியே உக்காரு. ஆ உக்காந்து ஒத்த காலை ஃபஸ்ட்டு அந்தாண்ட தூக்கி வை.
ம் ம் இப்போ இந்த காலை தூக்கி வை.
ये लग।
முடிச்சாச்சு.
எங்களுக்கு ஜாலியா இருந்துச்சு.
பயமே இல்லை சுவிச்சா.
ஏ பயமே இல்லை.
வா சுவிச்சான்னா வரல நீ.
நாங்க ஜாலியா போயிட்டு வந்தோம், ஜாலியா இருந்துச்சு. நீ ஏன் வரல? ஏன்டா?
அவன் அந்த கேஸை பார்த்து பயந்துட்டான்.
ஐயோ.
அந்த கேஸ் அடிச்சதுல அதுக்கு பயந்துட்டான்.
ஆ ஆ ஆ ரொம்ப திட்டமாக தான் உயரம்.
ஒன்றுமே இல்லை. நீ மாடியில் போயிட்டு இப்போ ரெசார்ட்டில் மாடியில் போய் நின்று பார்த்தியா, அதே மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ அதேதான்.
எதுவும் மூணு இருக்குது இந்த மாதிரி. அங்கே அங்கே ஒன்று இருக்குது, அந்த பக்கம் ஒன்று இருக்குது.
இது அங்கே ஒன்று இருக்கு.
மூணாவது தடவை Munnar க்கு வரோம். ஆனால் அதை நான் இந்த பேராஷூட்டை நாங்கள் இப்போ தான்
இந்த.
ஆ போட்டு
முதல் தடவையே பார்க்குறோம். இந்த பேராஷூட் வந்து ஆவரேஜ் தான். அது பெருசாக அதில் ஒரு பெரிய வே வேறு மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது அப்படின்லாம் சொல்ல முடியாது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்சுவலாக சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ மூணு பேராக நாங்கள் போனோம் அப்படின்றதால தௌசண்ட் சார்ஜ் பண்ணாங்க. த்ரீ தௌசண்ட் அதுக்கு சார்ஜ் சார்ஜ் வாங்கிட்டாங்க. ப்ளஸ் ஒரு ட்ரோன் ஷாட் ஒன்று எடுத்தாங்க, அதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க. இந்த அமௌண்ட்டுக்கு ஒரு மூணாயிரரூபா கொடுத்து போகிறதுக்கு அது ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பட் ஆனால் ஓகே, அது மேலே போச்சு, ஒரு பேராஷூட்டில் போயிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அதில் அவ்வளோ ஒரு ஒரு த்ரில்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அது கொடுக்கல. ஆனால் வெளியேருந்து பார்க்கும்போது அது ஒரு மாதிரி எல்லோரும் போகணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஓகே தான். சேஃப்டியாகவும் பண்ணுறாங்க. அது வந்து காற்றுலையோ இதுலையோ மூவ் ஆகி போயிடாமல் ஒரு இடத்துலையே இருக்கிற மாதிரி சேஃப் சேஃபாகவும் வச்சுருக்காங்க. அதுக்கு இப்போ ரொம்ப அவங்க பண்ணுற செலவே அந்த சிலிண்டர் தான். அது ஒரு தடவை போயிட்டு வந்தாலே அது சிலிண்டர் காலி ஆகிடும் போல். அதனாலேயே வந்து அது கொஞ்சம் சார்ஜ் அதிகமாக பண்ணுறாங்க. அதனால் ஓகே. ஹாய் காய்ஸ், நாங்கள் ரெசார்ட்டுக்கு போகிற வழியை பாருங்க.
ஹாய் காய்ஸ், நாங்க ரெசார்ட் போற வழிய பாருங்க.
கேண்டி நான் சொன்னதே சொல்கிறேன். மேலே ஏறுது ஏறுது ஏறுது, ஏற மாட்டுக்குது.
மேல ஏறுது. ஏறு. ஏறு. காடு.
இருக்கிறதுலே ஹைட்டான இடத்துல இருக்கு போல.
கபடி. தென்னை மரம்லாம் இருக்குது, காடு வேற, இது வீடுலாம் இருக்குது. அவங்களுக்குலாம் பயமே இல்லை.
ஹையஸ்ட்ல இருக்கு, ஹையஸ்ட்ல. கீழ இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மேல வந்திருக்கோம்.
ஹைட்டா இருக்கு. ஆமா, கால் காலைல வந்த பிறகு மலை மேல வந்தோம்.
செம ஹைட்டா இருக்கு, ஏறவே முடியல. ஆமா, மலை மேல வந்திருக்கோம். செம ஹைட்டு மலை. எப்பா உயரத்துல இருக்கும் இப்ப நம்ம.
வா,
இதுதான் லாஸ்ட்
இப்போ
இதுதான் மூணு.
உயரம் போல.
ஆ
இங்க வர இதெல்லாம் இருக்கு.
இது வரை ரெண்டு கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம். இன்னும் மூணு கிலோமீட்டர் இருக்கு.
இன்னும் மூணு கிலோமீட்டர் இருக்கு.
இன்னும் போகணுமா?
அப்ப அந்த உயரத்துக்கு
ஆமா,
ஆமா,
ஆமா, அந்த ஹைட்டுக்கு போனோம் போல.
போகணுமா?
அப்ப
சமத்தியா இருக்கு.
அது இருக்கு பாரு மேல.
மேல இருக்குல்ல, அந்த ஹைட்டுக்கு போகணும்.
அது இருக்குல்ல, போனோம் பாரு.
இப்படி Munnar
இதான்.
நாங்கள் இப்போ Munnar ல இருக்கோம். Munnar லயே பயங்கர ஹைட்டில் இருக்கோம். இப்போ நாங்கள் புக் பண்ணியிருக்க அந்த ரெசார்ட் வந்து செம்ம ஹைட்டில் இருக்கு. கீழே இருந்து அஞ்சு கிலோமீட்டர் காட்டுச்சா?
ம்
கீழே Munnar லேருந்து அஞ்சு கிலோமீட்ரு. அந்த அஞ்சு கிலோமீட்டர் வந்து மேலே அப்பில் ஏறிக்கிட்டே போகுது. அது மட்டும்
இப்பதான் ரெண்டு கிலோமீட்டர் ஏறி.
நம்ம அங்கே தூரத்துலேருந்து பார்த்தோம் பாரு அந்த மலை, இந்த மலை அதுக்கு வருது இப்போ.
ஓ அம்மாடியோ.
அங்கே பாருங்க ரோடு அப்படியே செம ஹைட்ல ஏறுது.
இதெல்லாம் இருக்குது பாருங்க, நிறைய ஏலக்காய்.
அங்க பாரு, அங்க பாரு, கிளவுட் அப்படியே மூடிடுச்சுடா.
இந்த அடியில இருந்த இருக்கும் இந்த செடி இருக்குல்ல, செடியில அடியில இருந்து அதை வந்து இப்படி
ஆமா, ஐஸ் பரி ஆயிடுச்சு. நாங்க இன்னைக்கு Munnar வந்திருக்கோம்.
இப்ப என்ன பார்த்து இப்ப என்ன பார்த்த நீ?
அர்னால்டு தான் பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாத்துலயும் ஏலக்காய்.
ஜாலி ஜாலியா இருக்கு.
வீட்டில் போர் அடிச்சுதான் இப்போ ரொம்ப செம்ம ஜாலியாக இருக்கான்.
நாங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு போவாம
ஸ்கூலுக்கு லீவை போட்டுட்டு அவங்க மேம் ஃபோன் பண்ணுறாங்க.
காவியா மேம் ஃபோன் பண்ணாங்க.
இப்போ அவங்க மேம் இந்த வீடியோவை பார்க்க போகிறாங்க. ஐயையோ ஏற முடியலையே.
யார புரியுது? எல்லாம் ஏறிடுச்சு கார.
ஐயையோ ஏறுது ஏறுது, ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்குது.
ஐயோ, என்னடா இது எப்படி?
கைஸ் இங்க பாருங்க, ஏறிக்கிட்டே இருக்குது. காரு திணறுது கைஸ், காரு திணறுது.
காரு தனனது, காரு தனனது. ஐயோ,
ஆ பார்த்து.
அப்பா இல்லை இல்லை வழி விட்டா போயிடுவான். ரெசார்ட்டுக்கு வந்து ரெண்டு ரூட் இருக்கு. அவர் மேனேஜர் வந்து அவ்வளோ டைம் சொன்னார், அந்த ரூட்டில் வந்துடாதீங்க, இந்த ரூட்டில் இந்த ரூட்டு பிடிச்சி வாங்க அப்படின்ட்டு. நாங்கள் கரெக்டாக அவர் எந்த ரூட்டில் வர வேணாம்னு சொன்னாலும் அந்த ரூட்டில் தான் வந்தோம். பட் ஆனால் அது செம்ம ஜாலியாக செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஒட்டி மேலே ஏறி ஏறி கத்திக்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு.
ஆ எப்படியோ ஒரு வழியாக வந்து ரெசார்ட்டை ரீச் பண்ணிட்டோம். அப்படியே பாருங்கள், நான் ரெசார்ட்டை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். இங்கே மட்டும் கிளைமேட் வந்து இதே மாதிரி தான் இருக்குது. வெயிலே இல்லை, வெயிலே இல்லாமல் ஃபுல்லாக அப்படியே ஃபாகாக இருக்குது, அப்படியே ஃபுல்லாக ஒரு மாதிரி. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ரெசார்ட்டை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். பாப்பாவுக்கு வந்து குளிர் தான், அதனால் நாங்கள் உள்ளே போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ரூம் டூர் ப்ளஸ் இந்த ரெசார்ட்டை ஃபுல்லாக சுற்றி ஒரு வீடியோ போடலாம். பாய்.